Hello friends, back to Bhavani lifestyle. மணி 5:30 ஆகுது. ஒரு மார்க்கெட்லேருந்து 10 நிமிஷம் வந்துட்டார்.
ठीक है।
மார்க்கெட்லாம் வந்துட்டார். வந்துட்டு இந்த மோட்ரு செஞ்சு கொண்டாந்தோம். அதுக்கு புது ஃபேன் போட்டிருக்கோம். பழைய ஃபேன் வந்து எரிஞ்சிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும் போது இந்த மோட்ரு இழுத்தாச்சு பார்த்தீங்களா, ஃபேன் ஃபுல்லாக உருகிட்டு. இது வந்து நாங்கள் சனிக்கிழமை இந்த மோட்ரு பண்ணி கொடுத்தோம். கஸ்டமர் சொல்கிறாங்க இப்போ தண்ணி இழுக்க மாட்டேங்குது இழுக்க மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், நீங்கள் இந்த பைப் லைனை இதை செட் பண்ணால் இதை கழட்டி தூர போட்டு வேறு செட் பண்ணுங்கன்னு சொன்னோம். இதில் வந்து கரெக்டாக நல்லா கட்டலைன்னா வேக்யூம் பிடிச்சின்னா தண்ணி இழுக்காது.
पूरा वाकड़े आ गए होता ना उसको।
நாங்கள் ஏற்கனவே பண்ணோம்னு சொன்னோம். இந்த பைப்பை கழட்டி தூர போட்டுருங்க.
पाइप निकाल पाना चाहिए।
இவர் அதே மாட்டியிருக்காரு. அந்த வேலை பார்த்துக்கிட்டே இருந்தார்.
तुम्हारा मिक्सर तुम्हें दिलाएगा।
அது இவங்க வந்துட்டாங்கன்னா அதை தூக்கி முக்கில் வச்சுட்டு இதை ஆரம்பிச்சிட்டார். இவர் எதுவுமே ஒன்றும் உருப்படியாக செய்ய மாட்டார். இது பாதி அது பாதி அது பாதி இது பாதி செய்வார். செஞ்சுட்டு அந்த ஜாமானை காணும் இந்த ஜாமானை காணும் கேட்பார். இது ஃபுட் ப்ரௌசர் ஒன்று வந்து சத்தம் ரொம்ப ஓங்கி போடுதுன்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டார். வந்திருக்கவங்களும் வந்து அவசரப்படுத்துவாங்க. அதனால் பாதி பாதி வேலையாக எல்லாம் தூக்கி போட்டு வச்சுருக்காரு. அது மாதிரி இப்போ காலையில் இந்த கேஸ் நாங்கள் பண்ணி கொடுத்தோம். இந்த கேஸ் நாங்கள் காலையில் பண்ணி கொடுத்தோம். கஸ்டமர் வாங்கிட்டு போனாங்க. இப்போ பாத்திரம் வச்சாலும் பாத்திரம் கறி பிடிக்குன்னு பலபடி கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இது பலபடி என்னென்னு பார்க்கணும். காலையில் வந்து இவரும் அவசரமாக இருந்தார். அவங்க சீக்கிரம் செஞ்சுட்டாங்க, அவசரப்படுத்துனாங்க. இப்போ அதில் என்ன பிரச்சனை வச்சாலும் பாத்திரம்லாம் கறி பிடிக்கும். இப்போ இதையும் பார்க்கணும் நமக்கு. இது வந்து ஃபுட் ப்ராசஸர். அவங்க வந்து வீட்டில் வேலை பார்க்காங்களா, அந்த வீட்டு ஓனர் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை எப்படி யூஸ் பண்ணணும் என்ன ஏதுன்னு கேட்குறாரு. இவர் தான் சொல்கிறார் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. மிக்சரெல்லாம் ஓடுது, நல்லாயிருக்கு. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல, சொல்லி தாங்க அண்ணன்னு சொல்கிறாங்க. பாவம், ஆனால் பயங்கரமாக சவுண்டு வருது. அதில் சொல்கிறேன், இந்த மாதிரி நார்மல் மிக்சர்லாம் ரிப்பேர் பண்ணலாம். இது மாதிரி ஃபுட் ப்ராசஸர்னால் விலை அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு முடியலன்னு தான் தூக்கி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணாலும் பார்ட்ஸ் போனால் விலை அதிகம்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்க, நாங்களாம் ஏழைங்க, எங்கே இதெல்லாம் வாங்குவோம், சும்மா கொடுத்தாங்கன்னு நாங்கள் வந்து கொண்டாந்து யூஸ் பண்ணுறதுக்காக உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நாங்கள் பொருள் ஒன்றும் போடலை, எதுவுமே வேலை செய்யலை, இப்படி இப்படி ஓட்டணும்னு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
बेल्ट पाहिजे त्यामध्ये लागेल. ब्लेड महाग आहे, एक नवीन वस्तू, एक वस्तू म्हणजे कसं तो बेल्ट तुटला ना, 400-500 रुपयाचा फक्त बेल्ट येतो एवढा मोठा.
இதில் நம்ம காசு ஒன்றும் வாங்க முடியாது, பாவம். இப்போ சொல்கிறாரு, பெல்ட்டு வேண்டான்னா பெல்ட்டு கழட்டிருங்க. அப்போ வந்து அந்த பக்கத்தில் இருக்க பார்த்திங்களா அந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டாம், நீங்கள் மசாலா மட்டும் யூஸ் பண்ணுங்கள்.
म्हणजे हर एक वस्तू महाग आहे. हे काय आपलं रनिंग मिक्सर नाही.
உண்மையில ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்ட்ஸ்லாம் ரொம்ப விலை அதிகம். இப்போ நமக்கு இதில் வந்து நிப்பல் செட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நாங்கள் எழுதி வச்சுருக்கோம் 90 நம்பரு, 60 நம்பரு, இது வந்து இப்போ 65 நம்பர் போடணும். ஒரு சைஸ் சின்னது போடலாம். இப்போ பாத்திரம் கறி பிடிக்காதுன்னு சொல்லி எடுத்துட்டோம். இப்போ இத்தனை நம்பரும் தேடி பிடிச்சி எடுக்க வேண்டாம், நம்மளாம் நம்பர் எழுதியிருக்கோம். இப்போ இதை தான் ஒரு பர்னர் கழட்டியாச்சு, அதை போட்டுக்கிட்டு இருக்கோம். காலையில் கஸ்டமர் சொன்னாங்க, எங்களுக்கு பெருசாக எரியும், தீ பெருசாக வருதும், ஃப்ளேம் கூட்டி கேட்டாங்க. இப்போ ஃப்ளேம் கூட்டினனால வந்து பாத்திரம் கறி பிடிக்குது. இப்போ அது வந்து 65 நம்பர் போட்டுடலாம். 90 நம்பர் போட்டிருந்தா எடுத்துகிட்டு நம்ம இப்போ 65 போட்டுடலாம். இதுலையுமே அவர் தேடி பிடிச்சி தான் எடுக்கும். அதுலேயே வந்து அவர் மிக்ஸ் ஆகி எடுத்துகிட்டு ஒன்று எடுத்தோன்னா அந்த நம்பர் வைஸாக வைக்க மாட்டார். சும்மா வேலை முடியுதுன்னு டக்குன்னு இது அதில் போட்டு பின்ன குருட்டு கண்ணை வச்சு தேடிக்கிட்டு இருப்பார். இவருக்கும் தூரத்து பார்வை கிட்ட பார்வை தெரியாது. சேம் எனக்கும் அதுதான் பிரச்சனை. நம்ம பேக்கில் இருக்க ஜாமான்லாம் எடுத்தாச்சு, பேக்கை தூக்கி கீழே வச்சிருவோம். அது வேறு இடத்த அடைச்சிட்டு கிடக்கு. ஃப்ரெண்ட்ஸ், என் தங்க பிள்ளைக்கு 2-3 நாளாக உடம்பு சரியில்லை, ஒன்றும் சாப்பிட மாட்டேங்கிறா.
நீங்கள் சப்பாத்தியும் சிக்கன் ரைஸும் கொண்டாந்து அதுவும் சாப்பிடல, பிஸ்கெட்டும் சாப்பிடல, தண்ணியும் குடிக்கல, சனிக்கிழமையும் சாப்பிடல, நேற்றுலாம் கடைக்கு வரல, நீ ஒன்றுமே சாப்பிட மாட்டேங்க தங்க பிள்ளை, என்னன்னு தெரில. அது மொதல் எடுத்தது சைஸ் வந்து சின்னது பெருசாகிட்டு இப்போ வேறு தேடிக்கிட்டு இருக்காரு பாருங்கள். இவருக்கு கொஞ்சம் நஞ்ச திமிரு இல்லை. நான் சொல்லுவேன் 60 60 கூடவே 70 70 கேட்கவே மாட்டார். சும்மா உருட்டி போட்டு இப்போ கடந்து தேடிக்கிட்டு இருக்காரு பாருங்க. தேடட்டும். இப்போ நான் தேட ஆரம்பிச்சிட்டேன். ஸ்க்ரீன் மொபைலை பெருசாக வச்சுட்டு இப்படி தேடினா எனக்கு 60 நம்பர் கிடைக்கும். அப்படி தான் தேட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது 60ஆ 90ஆ? இது எனக்கு 90 மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு 65 கிடைக்கு வேணும், 65 கிடைக்கவே மாட்டேக்கு. இதுதான் நிப்பல் ஃப்ரெண்ட்ஸ். 70 கிடைக்கி, 90 கிடைக்கிது, மற்ற 65 கிடைக்க மாட்டேக்கு. எவ்வளோ தேடியாச்சு. இது வந்து 30ஆம் நம்பர், இது 100ஆம் நம்பர், இது 55, இது 30. இப்போ கேஸ்கார அம்மாவும் வந்துட்டாங்க.
बाटले में कचरा आता है ना, तो कचरा
எங்களுக்கு ஒன்றும் நம்பர் கிடைக்கல.
हाँ,
ஃபைனலாக தேடி பிடிச்சி போட்டாச்சு, செஞ்சாச்சு, கொடுத்துருவோம்.
उसमें से पकड़
ரொம்ப அட்டக்கிற இது கீழே விழுந்தா உடஞ்சிரும். இந்த அம்மாவுக்கு வீடு வந்து இதுக்கு பின்னாடி, இந்த கோயிலுக்கு பின்னாடி தான் இருந்தாலும் சாக்கு போட்டு கொண்டாந்துருக்காங்க.
ऐसे ही लेके जाओ, इसमें डाल के कितना लंबा जाना।
இந்த ரெண்டு வேலையும் டக்குன்னு முடிஞ்சிட்டு அப்புறம் சீலிங் ஃபேன் ஃபிட் பண்ணலாம் வாங்க. எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாலை வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, சரிங்களா? இவர் மார்க்கெட்லேருந்து சீக்கிரம் வந்துட்டார். அதனால நம்ம மாலை வேலை முடியும். இதுக்கப்புறம் தான் கஸ்டமருங்க வருவாங்க, 7 மணிக்கு மேலே வருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சின்ன சின்ன வேலையை செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த வேலையை விட்டுட்டு இந்த ஃபோன் வந்தது. இப்போ தண்ணி மோட்டருக்கு ஃபேன் உட்கார புறப்பட்டாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒரு வேலையை முடிச்சு ஒன்று ஒதுக்கணும், அப்படி கிடையாது. எல்லாம் இந்த டேபிளை நிறச்சி போட்டுருவார். இவர்கிட்ட யார் பேசுவா? எல்லா வேலையும் நமக்கு தான் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு செய்யணும்னு சொன்னால் கேட்க மாட்டார். திருந்துறவங்கள்ட்ட சொல்லலாம், திருந்தாதவங்கள்ட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை. நான் எதுக்கு இவரை திட்டுறேன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், மொத்த வேலையை பிரிச்சு போட்டு அதுக்குள்ளே ஜாமான் இதுக்குள்ளே ஜாமான் மொத்தம் மிக்ஸ் ஆயிரும். இந்த டேபிள்லேயே வந்து அவரே கன்ஃபியூஸ் ஆயிடுவார் ஃபிட்டிங் நேரத்தில். அதான் ஒரு ஒரு வேலை செய்யுங்கன்னு சொன்னால் புரிய மாட்டேங்கிறாரு. இப்போ ஃபைனலாக ஒரு வழியாக ஃபேனை கையில் எடுத்துட்டாரு, ஸ்டார்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இது புதுசாக காயில் கட்டினது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். மீண்டும் நாளை உங்களை நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye, love you. இன்று திருமண நாள், பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். Tata, bye bye. என் தங்கக்குட்டி பிள்ளைங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கலாங்கிறாங்க பாருங்க.